ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டின் மாநில பூச்சி எதுன்னு தெரியுமா? அதுதான் தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படும் ஒரு அரிய வகை பட்டாம்பூச்சி ஆகும். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதனை மாநில சின்னங்களில் ஒன்றாக அறிவித்தது. இந்த பட்டாம்பூச்சியின் ஆங்கில பெயர் தமிழ் யோமேன், அறிவியல் பெயர் சிரோகோரா தாயிசு. இதனை மலைச்சிறகன் என்றும் அழைப்பர். மலைச்சிறகன்கள் நிழலின பகுதிகளிலும் ஓடைக்கரை பகுதிகளிலும் வாழ்பவை. தமிழ்நாடு மாநிலத்தின் பூச்சி இனம் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் இந்த மலைச்சிறகன் என்னும் தமிழ் மறவன் பட்டாம்பூச்சியை தலைமை வனக்காவலரின் பரிந்துரையின் பேரில் தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டின் மாநில பட்டாம்பூச்சியாக அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டின் உள்ளக இனமாகிய மலைச்சிறகன்களின் ஆங்கில பொதுப்பெயரில் தமிழென்று வருவதாலும் மரத்தை போற்றிய தமிழர் பண்பாட்டை அடையாளம் காட்டுவதாலும் இவ்வினத்தை மாநில பூச்சியாக தேர்ந்தெடுத்தனர். நன்றி.